இங்கே பாருங்க, வித்தியாசமான குருவி பாருங்க. வால்குருவி எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
நான் தூக்கி காட்டுறேன் மேம்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, தண்ணி குடிச்சிட்டு இருக்குதுங்க. நாங்கள் வரும்போது இந்த மாதிரி குருவியெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கங்க, செமையாக இருக்குல்ல. இன்னும் இந்த மலையில் என்ன வித்தியாச வித்தியாசமாக இருக்குன்னு தெரியல. அங்கே பாருங்க, போயே போச்சு, பறந்து போயிடுச்சு. அதோட வால் எவ்வளோ அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா? Super super. இதா இதா தீர்த்தம். ஓஹோ,
இதுதான் அனுமன் குடிச்ச தண்ணி.
இதான் அனுமன் குடித்த தண்ணி. ஆமாங்க, எவ்வளோ அந்த குருவி நம்மளுக்காகவே வந்துருச்சுக்கோங்க.
இங்கே வந்துருச்சு பாருங்க.
இங்கே பாருங்க, திருப்பி வந்துருச்சு. ஐயோ, டே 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 தா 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 தா.
எங்க காணோம் நீங்க எடுத்து.
சூப்பர் சூப்பருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கங்க. ஐயோ அழகு அழகு, எவ்வளோ குரல் கொடுக்குது பார்த்தீங்களா? ஆ ஆ ஆ. ஏய் சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா, வாவா வாவா, விளையாடுது நம்ம கூட.
அது வளாடுது
அது எவ்வளோ அழகாக விளையாடுது. ஐயோ, நான் வேற எதையோ எதையோ எடுத்துட்டு இருக்கேன், எங்கேயோ போகுதே.
பாருங்க, அது வளாடுதுங்க.
இங்கே பாருங்க, இங்கே கிட்டக்கவே வந்து போயிடுச்சு பாரு, எப்படி அழகா. ஏன் அக்ஷயா சூப்பர் இல்லை? அது நிஜமா விளையாடுது அக்ஷயா.
ஆமா ஆமா,
இல்லை அங்கே ஓடி போய் ஒளிஞ்சிருச்சு. அப்புறம் இப்போ நம்மளை கண்ட உடனே இங்கே வந்துருச்சு, திருப்பி அங்கே போய் உட்காந்துருச்சு. வருது வருது, எங்கே இந்த பக்கம் போயிருச்சாட்டு இருக்குது.
வரும்.
ஆ வரும், வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இன்னும் நிறைய குருவிகள்லாம் இருக்குது போல்.
பேர்ட்ஸ் சத்தம் கேட்குது இல்லை?
ஆ ஆமாம், இது எப்பயுமே ரெண்டாக இருக்கும், ஆனால் ஒன்று தான் இருக்குது.
இங்கே நிற்கிது
எங்கே குருவி?
குருவிதான் இதுக்குள்ள நிற்கிது. அந்த அடியில் இந்த இந்த இருக்கு பாரு,
ஆ அதுக்குள்ளே இருக்குது. ஆ இரு, நான் இருக்கிறேன், காணும்.
அடியில் இருந்து இருக்கு, பறந்து பறந்து போகுது.
ஆ அங்கே போயிடுச்சு, மேலே போயிடுச்சுடா.
கேமரா சூப்பராக இருக்குமா?
ஆ அதுக்கு தான் அக்கா இந்த ஃபோனை வாங்கி கொடுத்தா, கேமரா நல்லா இருக்குன்னு. இங்கே ஒரு இதுதான் அனுமன் தீர்த்தம் போல் இல்லை, வந்துட்டே இருக்கு பாரு.
ம்,
எங்கேயோ இருந்து வருது, ஆனால் மேலே போய் பார்க்கணும் இதை. எவ்வளோ சூப்பராக வந்துட்டு இருக்கு பாரு தண்ணி. இந்தா.
இறங்கு போகலாம்.
நிஜமாவே இன்னைக்கு சூப்பர். ஏன் அக்ஷயா?
ம்,
செம்ம. இங்கே வேறு எப்படி தண்ணி வந்துட்டுருக்குன்னு, மலை மேலேருந்து வந்துட்டுருக்கு.
சரி நம்ம போகலாம். இது எப்படியே ஏறிட்டு மேலே மலை மேலே போட்டு. ஹாஷினி பாய். ஹாஷினி
அது மேலேயே போயிருச்சு குருவி.
ஏன் அங்கே எறும்பு இருக்கா? போகாத.
ஏ பாப்பா, எறும்பு இருக்குடா.
சிகப்பெரும்பு இருக்குடி. ஐயோ கடிக்கும்.
ஆ செல்லக்குட்டி வந்துருங்க, இந்த பக்கம் வந்துருங்க.
நான் போகிறேன் மேலே. வா வா. அந்த தாத்தா மேலே போய் உட்காந்துட்டாரு. வா, உடும்பு இங்கே நிறைய இருக்குமா?
உடும்பு நிறைய இருக்குன்னு சொன்னார். இப்போ அந்த வழியில் போக முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னார்.
உடும்புலாம் உடும்பு
பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
ஏகப்பட்ட உடும்பு.
பாய்.
அதுதான் சொன்னாரு.